பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸின் உயிருக்கு அச்சுறுத்தல் சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்தார் தயாசிரி எம்பி என்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. நீதிமன்றத்துக்கு கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் வருகை தர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. தனது உயிருக்கும் அச்சுறுத்தல் காணப்படுவதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் குறிப்பிட்டுள்ளமை அவதானத்துக்குரியது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட parliament உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். எனவே இந்த விடயத்துக்கு தான் நேற்று தினம் அமைச்சர் சுனில் அந்துனத்தி அவர்களும் பதில் வழங்கியிருந்தார். எனவே இது மஹிந்த காலத்தில் இடம்பெற்றிருந்தால் இவ்வாறு தேசபந்துக்கு எதிராக ஒரு சட்டத்தரணி இவ்வாறு கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். அது எவ்வாறு நிலைமை கொண்டு சேர்ந்திருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே இப்படி அவர்கள் சுதந்திரமாக கருத்து தெரிவிக்கக்கூடிய காலம் உருவாகி இருக்கிறது என்பதாக நேற்று தினம் சுனில் அந்துனத்தி அவர்களும் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று தினம் இந்த பாராளுமன்ற விவாதத்தின் போது மேலும் பல விடயங்களை குறிப்பிட்டார். எனவே இந்த பிணைமுறி கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் அர்ஜுன் அலோசியிடமிருந்து நான் நிதி பெற்றிருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும குறிப்பிட்டார். எனவே ஏனையவர்களை போன்று இவரும் பொய்யுரைப்பதையிட்டு கவலை அடைவர் என்பதாக தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார். பிணை விவகாரம் தொடர்பில் நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சாட்சியம் அளித்துள்ளேன். அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை கொண்டு முடிந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள்.
සම්මත කරන එක නියමිත මුදල් රාජපක්ෂගේ රනිල් රාජපක්ෂ විදුසම් විල්සන් රාජ් හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අන්දුන රාමරාජ මැතිතුමාගේ ඥාතිපුත්‍රයෝ.
கடந்த தேர்தல்களில் மேடைகளில் குறிப்பிட்ட பொய்களை இனியாவது நிறுத்திக் கொள்ளுங்கள். parliament தற்போது பொய்யால் சூழப்பட்டிருக்கிறது.
මේ එකම කොම්පැනියට බලපත්‍ර දෙනවා අටක්.
பிணைமுறி மோசடி தொடர்பில் கோப் குழுவில் சாட்சியம் அளித்த மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் பிணைமுறி கொடுக்கல் வாங்கலில் முறையற்ற வகையில் தலையீடு செய்துள்ளதை நான் தான் வெளிப்படுத்தியிருந்தேன்.
ධම්මික කාර්යවසම් හංසගිරි ජේ. මෙයාට දීලා තියෙනවා බලපත්‍ර අටක්. මේකේ ඉන්නවා එක්කෙනෙක් කාර්යවසම් ඉදිපාලගේ රිසන්දිය පියාසා කාර්යවසම් වයස අවුරුදු විසියකට අඩුයි. අවුරුදු විසියකට අඩු අයෙකුට මහත්තයා බලපත්‍ර දෙන්න බෑ.
ஆகவே உங்களின் இயலாமையை மறைத்துக் கொள்வதற்காக எதிர்க்கட்சிகளின் செயற்பா செயற்பட்டதை போன்று பொய்யுரைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ බලපත්‍ර ලාභියාගේ මාතා පාර කියලා තියෙනවා පාරක්. මේ පාරේ ඉන්නවා පවුල් දාහතක්. මේ පවුල් දාහතෙන් පවුල් පහළොවක් මහත්මයාගේ බලපත්‍ර ලාභී.
முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளுக்கு நியமனங்களை வழங்குவதாக தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டீர்கள்.
මෙහෙම බලපත්‍ර දෙන්න පුළුවන්ද?
இந்த வாக்குறுதியை குறிப்பிட்டுக் கொண்டு பட்டதாரிகள் parliament த்தின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
අපි දන්නවා සමහර බලපත්‍ර සම්බන්ධව මේ වෙනකොට ආණ්ඩුවේ ඇමතිවරු කතා කරලා තියෙනවා. ගුණාත්මක කොමසාරිස්තුමා, හඳුන්වති මැතිතුමා කතා කරලා තියෙනවා.
பத்தாயிரம் பேருக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
මාතර එකත් සම්බන්ධව එක්කෙනෙක් කතා කරලා තියෙනවා.
இந்த விடயம் தொடர்பில் அரசு சேவை ஆணைக்குழு வினவிய போதும் ஒரு நியமனங்கள் கூட வழங்கப்படவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது.
මම මේ ඔබතුමාට නිකන් කිව්වේ. වටගල මැතිතුමා මේ ඔබතුමාත් දන්නවා එක්කෙනෙකුට කතා කරලා තියෙනවා. ඒ ගෙදරට ගිහිල්ලා හම්බෙලා තියෙනවා ගුණාත්මක කොමසාරිස්.
பிரதமர் பொய்யுரைப்பதும் கவலைக்குரியது.
මම ළඟ ෆොටෝ එක තියෙනවා. අරන් ෆොටෝ ඒක හැන්සඩ් ගන්න බෑ.
மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்டவர்களின் விவரங்களை வெளியிடுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது.
ෆෝන් එකම හැන්සඩ් ගන්න. හරි, ප්‍රින්ට් අවුට් එකක් ගන්න ෆෝන් එක හැන්සඩ් ගන්න.
ஆனால் இதுவரையில் பெயர் பட்டியல் வெளியிடப்படவில்லை.
ෆෝන් එක හැන්සඩ් තියෙනවා ප්‍රින්ට් එකක් හම්බෙයි. ඊයේ දිලීප පීරිස් මහත්තයා කියලා තිබුණ කතාව.
முன்னாள் அமைச்சர் parliament உறுப்பினர்களான ஜான்சன் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்டோருக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது.
එතුමා කියලා තිබුණා දැන් මට උසාවියේ එන්න බෑ, ආරක්ෂාව සහිතව තමයි උසාවියේ එන්න ලෑස්ති. මේ ලංකාවේ ඉන්න නියෝජ්‍ය සොලිසිටර් ජෙනරාල්.
ஆகவே உண்மையான விவரங்களை பகிரங்கப்படுத்துங்கள்.
දැන් අපේ වටගල මැතිතුමා කිව්වා කෙලින්ම පොලිස්පති ඉන්න තැනක් දන්නවා, අපි වෙලාවකට එයාව අත්අඩංගුවට ගන්න.
விளக்கமறியலில் உள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வழக்கு விசாரணை மாத்தறை நீதிமன்றில் முன்னிலையான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் திலீப பீரிஸ் நீதிமன்றத்துக்கு கடும் பாதுகாப்பு மத்தியில் வருகை தர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
කොහෙද අත්අඩංගුවට ගන්නේ? මම ප්‍රකාශයක් කරන රාමරාජන් මැතිතුමාගේ ඥාතිපුත්‍රයෝ. මේ එකම කොම්පැනියට බලපත්‍ර දෙනවා අටක්. ධම්මික කාර්යවසම් හංසගිරි මෙයාට දීලා තියෙනවා බලපත්‍ර අටක්.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக குறிப்பிடுகிறார். எனவே தேசபந்து தென்னக்கோனின் பெயர் பல ஆண்டு காலமாக தேருடன்
මේකේ ඉන්නවා එක්කෙනෙක් කාර්යවසම් ඉන්දිපාලගේ රිසන්දිය පියාසා කාර්යවසම් වයස අවුරුදු විසියකට අඩුයි.
தேருணர் டாப்பில் கூட பதிவு செய்யப்படவில்லை என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே இந்த விடயங்களை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். எனவே அவருடைய பாதுகாப்பு தொடர்பான விடயங்களையும் கரிசனை கொள்ள வேண்டும் என்பதாக நேற்று தினம் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இருப்பதை காணலாம்.